துடியலூர் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சார்பாக திமுக முப்பெரும் விழா மற்றும் எழுபத்தைந்தாம் ஆண்டு பவள விழா கட்சி கொடியேற்றி பெரியார், அண்ணா, கலைஞர் படங்களுக்கு மலர்கள் தூவி மரியாதை செய்து சிறப்பாக கொண்டாடப்பட்டது. திமுக முப்பெரும் விழா மற்றும் எழுபத்தைந்தாம் ஆண்டு பவள விழா தமிழகம் முழுவதும் திமுகவினர் சிறப்பாக கொண்டாடி வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக துடியலூர் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சார்பாக துடியலூர் திமுக கட்சி அலுவலகத்தில் முப்பெரும் விழா கொண்டாடப்பட்டது. இந்நிகழ்வில் வடக்கு மாவட்ட கழக செயலாளர் தொண்டாமுத்தூர் ஆர் ரவி கட்சி கொடியினை ஏற்றி வைத்தார். தலைமை செயற்குழு உறுப்பினர் டி பி சுப்பிரமணியம், துடியலூர் பகுதி கழக செயலாளர் அருள்குமார், இரண்டாவது வட்டக்கழக செயலாளர் சண்முகம் உள்ளிட்டோர் பெரியார், அண்ணா, டாக்டர் கலைஞர் ஆகியோரின் திருவுருவப் படங்களுக்கு மாலை அணிவித்து மலர்கள் தூவி மரியாதை செலுத்தினர். மேலும் பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கினர். இந்நிகழ்வில் இரண்டாவது வார்டு கவுன்சிலர் புஷ்பமணி அருள்குமார், மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் மனோஜ், மாவட்ட மகளிர் அணி துணை அமைப்பாளர் ரேவதி, மாவட்ட தொழிலாளர் அணி துணை அமைப்பாளர் ராமசாமி, மாவட்ட சுற்றுச்சூழல் அணி துணை அமைப்பாளர் பிரபாகரன், பகுதி கழக நிர்வாகிகள் சதீஷ்குமார், சன் சோமு, மனோன்மணி, வட்டக்கழக நிர்வாகிகள் Aruchami, Anandan, Vetriselvan, Arukkani, C T C Subramaniam, driver Subramaniam, Palanisamy, Vasu, T R Rajendran, Ravi, Chinnasamy, Selva, மகளிர் அணியைச் சேர்ந்த சோபனா, கோமதி, தனபாகியம், லட்சுமி, கழக தொண்டர்கள், பொதுமக்கள் என திரளாக கலந்து கொண்டனர். இவ்விழாவினை இரண்டாவது வட்ட கழக துணைச் செயலாளர் தமிழ்நிதி ஏற்பாடு செய்திருந்தார்.